Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இதை ஏன் ஸ்பெஷலான ட்ரெயின் சொல்கிறேன்னா, ஒரு பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து நிறைவேறிய ஒரு தருணமாக தான் இந்த ரயில் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்காக எங்கே வந்திருக்கோம்னா, Cuddalore port junction railway station வந்திருக்கோம். கடலூர் போர்ட்லேருந்து மைசூர் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நியர்லி ரொம்ப வருஷமாகவே மயிலாடுதுறையிலேருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் வந்து இப்போ ரீசென்ட்லி ஜூலை டுவெண்ட்டிலேருந்து கடலூர் போர்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறக்காக தான் இன்னைக்கு நம்ம Cuddalore port junction railway station வரைக்கும் வந்திருக்கிறோம். கடலூர் போர்ட்லேருந்து பெங்களூர் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெச் வந்து கவர் பண்ணி காட்ட போகிறோம். இந்த ட்ரெயின் மைசூர் வரைக்குமே போக போகுது. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் நம்ம மைசூர் எக்ஸ்பிரஸ் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ ட்ரெயினை போய் பார்க்கலாம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு ட்ரெயினே சொல்லலாம். திருச்சியில் துவங்கி தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறைன்னு கடைசியாக கடலூர் வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ மிகப்பெரிய ஒரு எக்ஸ்டென்ஷன் ஹிஸ்ட்ரி இருக்குது. இது தவிர இப்போ தூத்துக்குடிக்கு போகிற மைசூர் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸே இந்த ட்ரெயின்லேருந்து ஆரிஜினேட் ஆன ஒரு ட்ரெயின் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இந்த ட்ரெயினுக்கு இருக்குது. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஸ்டேஷன் வைஸாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு இனிமையான பயணத்தை கடலூர் போர்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கடலூர் போர்ட்லேருந்து பெங்களூர் வரைக்கும் திருச்சி, சேலம், தருமபுரி இந்த ரூட் வழியாக தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க என்னோட சேர்ந்து டிஜிட்டலாக இந்த ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். கடலூர் போர்ட் ஜங்ஷன்லேருந்து பெங்களூர் வரைக்கும். கடலூர் போர்ட் ஜங்ஷன், கடலூர் துறைமுக சந்திப்போடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் தான் நம்ம மைசூர் எக்ஸ்பிரஸ் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. கடலூர் போர்ட் ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் டூ அண்ட் த்ரீக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கம்பி கம்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வாட்டரிங் பைப்ஸ். ஸோ நம்ம மைசூர் எக்ஸ்பிரஸ்க்காக தான் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிக்கிற வரைக்குமே மயிலாடுதுறையில் தான் நம்ம ட்ரெயினுக்கு வாட்டரிங் நடக்க போகுது. மயிலாடுதுறையிலேருந்து இந்த ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் ரெண்டு அண்டர்சோடு இருக்கும். ஸோ இப்போ பேக்லேயுமே ரெண்டு அண்டர்சோடு அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மேனுஃபேக்சர் பண்ண ரெண்டு அண்டர்சோட் கோச்சஸ் வந்து பேக்கில் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அண்டர்சோட் எல்லாமே நிரம்பி வழியிறதுனால இந்தியன் ரயில்வேஸ் இதை ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இப்போ எல்லா ட்ரெயின்லேயுமே ஃபோர் அண்டர்சோட் கொண்டு வரணும்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பேக் சைடில் ஒரு எஸ்எல்ஆர்டி ரெண்டு அண்டர்சோடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏசி டூ டயர் கோச் இருக்குது, ஏ ஒன் அப்படின்னு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு ஏசி த்ரீ டயர் கோச் இருக்குது, பி ஒன்லேருந்து பி ஃபோர் வரைக்கும். முன்னாடி வி பி ஃபைவ் வரைக்கும் இருந்துச்சு. ஸோ ஒரு த்ரீ டயர் கோச்சையும் ஒரு ஸ்லீப்பர் கோச்சையும் ரிமூவ் பண்ணிட்டு தான் ரெண்டு அண்டர்ஸ் கோச்சையும் ஆட் பண்ணாங்க. ஆக்சுவலி இந்த ட்ரெயினோட கோச்சில் பார்த்தீங்கன்னா B five, B four, B three எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பி ஒன் தாங்க இருக்குது. பி டூ அப்படிங்கிற கோச்சே கிடையாது. அதனால தான் பி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிரேக் டெஸ்டிங் வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம ட்ரெயின். இந்த ட்ரெயினில் மொத்தமாக பதினோரு ஸ்லீப்பர் கோச்சஸ் இருக்குது. எஸ் ஒன்லேருந்து எஸ் லெவன் வரைக்கும் இருக்குது. வேப் செவன் ராயபுரம் தான் இன்றைக்கி நம்மளை திருச்சிராப்பள்ளி வரைக்கும் கூட்டிகிட்டு போக போகுது. ஸோ நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்குது. இன்னொரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது.
Mysore Cuddalore port March two thousand twenty ஃபோரில் மைசூர்லேருந்து மயிலாடுதுறை ஆப்ரேட் ஆகிற இந்த ட்ரெயினை வந்து கடலூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்து அதற்கான ஆர்டர்ஸ் வந்து ரயில்வே போர்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மூணு மாதத்துக்கு அப்புறம் ஜூலை டுவெண்ட்டிலேருந்து இந்த ட்ரெயின் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குது. So Cuddalore port Mysore. So வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் லோக்கோமோட்டிவ் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேட்டர் கார், அப்புறம் ரெண்டு அன்ரிசர்வ்ட் இருக்குது. ஸோ மயிலாடுதுறை வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அன்ரிசர்வ்ட் தான் இருந்துச்சு. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு அன்ரிசர்வ்டு தான். ஸோ பேக்கில் போட்டிருக்க ரெண்டு அன்ரிசர்வ்டுமே புது அன்ரிசர்வ்ட் இப்போ தான் அட்டாச் பண்ணாங்க. நம்ம ட்ரெயின் ஷார்ப்பாக த்ரீ ஃபார்ட்டி பிஎம்க்கு எல்லாமே கடலூர் போர்ட் ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா நமக்கு சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் தான். ஷார்ப்பாக த்ரீ ஃபார்ட்டி பிஎம்க்கு எல்லாமே நம்ம கடலூர் போர்ட் ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இதுக்கு அடுத்து நமக்கு இருக்கிற ஸ்டாப்பேஜ் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தான். இன்னொரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்துடும். ஸோ இந்த சைடு போகுது பார்த்தீங்களா ஒரு லைன், இந்த லைன் தான் பார்த்தீங்கன்னா நெய்வேலி வழியாக விருதாச்சலம் போகிற லைன். இந்த லைனில் கடலூர்லேருந்து சேலத்துக்கு ஒரு டெமோ ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுது, பெங்களூர் காரைக்கால் எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி திருப்பாதிரிப்புலியூர் திருச்சி டெமோன்னு மொத்தமாக மூணு ட்ரெயின் வந்து இந்த ரூட்டில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரூட் வழியாக சென்னைக்கு ட்ரெயினே கிடையாது. ஸோ சென்னைக்கு இந்த ரூட் வழியாக ஒரு ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது பீப்புளோட ஒரு லாங் டேர்ம் ரெக்வஸ்ட்டாக தான் இருக்குது. ஃபோர் செவன்டீன் பிஎம்க்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஹால்ட்டான சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். இதுக்கடுத்து நமக்கு இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா சீர்காழி தான். சிதம்பரத்தையும் பெங்களூரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு செகண்ட் ட்ரெயின் இந்த ட்ரெயின். ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் ரன் ஆகிற காரைக்கால் பெங்களூர் எக்ஸ்பிரஸ். செகண்ட் ட்ரெயினாக இந்த ட்ரெயின் வந்து கனெக்ட் பண்ணுது ஈரோடு ரூட்டில். ஸோ பார்த்துருப்பீங்க எவ்வளோ மக்கள் நின்றாங்க அப்படிங்கிறது. ஒரு பயங்கரமான டிமாண்ட் வந்து இந்த ட்ரெயினில் இருக்குது. ஸோ வாங்க ஜெர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி அண்ட் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குலாம் வரவங்க வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டம். அண்ட் இங்கேயுமே ஒரு மேஜர் ரெக்வஸ்ட்டாக வந்து இந்த ரெக்வஸ்ட் வச்சாங்க, கடலூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டு அது வந்து நிறைவேறி இருக்குது. இன்னொரு டிமாண்ட் பார்த்தீங்கன்னா ஜன் சதாப்தி வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. பட் அது பாசிபிள் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அதுவும் ஒரு மேஜர் ரெக்வஸ்ட்டாக தான் இந்த பகுதி மக்களிடையே வந்து இருக்குது. ஸோ வாங்க ஜெர்னியை கண்டினியூ பண்ணி நம்ம போகலாம்.
Four thirty five பிஎம்க்கு நம்மளுடைய செகண்ட் ஹால்ட்டான சீர்காழி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். மயிலாடுதுறையிலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ண பிறகு மொத்தமாக ரெண்டு ஸ்டாப் கொடுத்தாங்க. ஒன்று சிதம்பரம், இன்னொன்று சீர்காழி. அந்த ஒரு ஸ்டேஷன் தான் இந்த ஸ்டேஷன். ஸோ நம்ம சீர்காழி ஸ்டேஷன்லேயே இந்த ட்ரெயினோட ஃபேர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். கடலூர் போர்ட்லேருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும் ஸ்லீப்பர் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லாம் நீங்கள் கடலூர்லேருந்து கேஎஸ்ஆர் பெங்களூருக்கு வந்து போகலாம்.
கடலூர்ல இருந்து பெங்களூர் வரைக்கும் ஸ்லீப்பர்ல வந்ததுக்கப்புறம் சீர்காழி அண்ட் then Chidambaram ரெண்டு ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ட்ரெயினோட ஃபேர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா கடலூர்ல இருந்து பெங்களூர் வரைக்கும் ஸ்லீப்பர்ல. நான் சொல்லுங்கண்ணா. ஆ வீடியோ எடுக்க, வீடியோ வீடியோ எடுக்க கடலூர் மைசூர்.
இவ்வளோ நேரமாக பிளாட்ஃபார்ம் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னா இப்போ ஏன் வெளியே நின்று பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே ரீச் ஆயிருக்கோம்னா மயிலாடுதுறை ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கோம். ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸோ ஏர்லி கிடையாது, ஒன் ஹவர் ஏர்லியராக ரீச் ஆயிருக்கும். ஃபோர் ஃபிஃப்டிக்கு எல்லாமே மயிலாடுதுறை ஜங்ஷன் ரீச் ஆயாச்சு. இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிற டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வந்து இந்த ட்ரெயின் மயிலாடுதுறையில் வெயிட் பண்ண போகுது. அதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் கடலூர்லேயே காட்டியிருப்பேன், அங்கே இப்போ தான் வாட்டரிங் பைப்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த ட்ரெயினுக்கு வந்து இவ்வளோ ஸ்லாக் டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மேபி அதை போட்ட பிறகு அந்த டைமிங்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த ட்ரெயினுக்கு வந்து வாட்டரிங் எல்லாமே மயிலாடுதுறையில் தான் நடக்குது. முன்னாடி நடந்த மாதிரியே மயிலாடுதுறையில் தான் வாட்டரிங் நடந்து போயிட்டு இருக்குது. ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே மயிலாடுதுறையில் வந்து இந்த ட்ரெயின் வெயிட் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம வெளியே வந்தாச்சு, ஜங்ஷனுக்கு வெளியே வந்தாச்சு. அப்படியே போய் ஜூஸ் குடிச்சிட்டு பொறுமையாக நம்ம போய் ட்ரெயினில் வந்து போட் பண்ணலாம் அப்படிங்கிறனால இந்த ஒரு ட்ராவலில் நம்ம தனியாக ட்ராவல் பண்ணலாங்க. நம்ம கூட இன்னொரு ப்ரோவும் ட்ராவல் பண்ணுறாரு. ப்ரோ வாங்க.
நம்ம ட்ரெயின் பையன் ப்ரோ கூட தான் நம்ம இந்த ஒரு ஃபுல் ட்ராவல் ஜேர்னியுமே பண்ண போகிறோம். ஸோ ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள் நம்ம ட்ரெயினை பற்றி.
நம்மளுடைய கடலூர் மைசூர் எக்ஸ்பிரஸ் வந்து மயிலாடுதுறைக்கு ஒன் ஹவர் பிஃபோர் டைமாக வந்திருக்கு. இப்போ தான் நம்ம சிபி சொல்லியிருப்பாப்புல. ஸோ ஒன் ஹவர் ஸ்டேஷனுக்குள்ளேயே இருக்காட்டி என்ன அப்படின்ட்டு வெளியே ஜூஸ் குடிக்க கிளம்பியாச்சு. என்ன இந்த ஒன் ஹவர் வந்து எனக்கு தஞ்சாவூரில் கிடச்சிருந்துச்சி அப்படின்னா நான் கண்டிப்பாக பெரிய கோயிலே உங்களுக்கு காமிச்சிருந்துருப்பேன்.
இப்போ நாங்கள் வெளியே ஜூஸ் குடிக்க வந்த மாதிரி போய் தஞ்சை பெரிய கோயிலை பார்த்துட்டு அகைன் வந்து ட்ரெயினில் போட் பண்ணியிருப்போம்.
கண்டிப்பாக ஒன் ஹவருங்கும் போது கண்டிப்பாக போயிட்டே வந்துருந்துருக்கலாம். பட் ஆனால் என்ன, நமக்கு வந்து மயிலாடுதுறையில் தான் அந்த ஒன் ஹவர் கிடச்சிருக்கு. அதனால வெளியே ஜூஸ் குடிக்க வந்தாச்சு. ஸோ
ஸோ பொறுமையாக ஜூஸ் எல்லாமே குடிச்சிட்டு நம்ம ட்ரெயினில் போய் போட் பண்ணலாம். ஏன்னா இன்னும் ஒன் ஹவர் இருக்குது. ஸோ
கரெக்டாக இங்கேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் மயிலாடுதுறை அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கலாம்.
மயிலாடுதுறை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம் வாங்க. இந்த கடலூர் போர்ட் மைசூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இந்த மயிலாடுதுறை ஜங்ஷன்லேருந்து பதினெட்டு வருஷமாக ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ட்ரெயின் இந்த மயிலாடுதுறையிலேருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸில் தான் கும்பகோணம் டு மயிலாடுதுறை வந்து ப்ராட்கேஜ் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு இந்த ட்ரெயினை கும்பகோணம்லேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ மயிலாடுதுறைக்கு அப்புறம் இந்த ட்ரெயின் எங்கேயுமே எக்ஸ்டெண்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப வருஷமாக ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் இந்த ட்ரெயினை கடலூர் போர்ட்டுக்கே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பதினெட்டு வருஷமாகவே இந்த மயிலாடுதுறையிலேருந்து அந்த ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போவுமே நிறைய பேர்ட்ட போய் கேட்டிங்கன்னா மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பழக்கமிட்ட ஒரு பெயர் அப்படின்னே சொல்லலாம் இந்த மயிலாடுதுறை மைசூர் அப்படிங்கிற இந்த ஒரு பெயர். ஸோ வாங்க ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு நம்மளோட ஜேர்னியை பெங்களூர் நோக்கி நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம கடலூர் போர்ட்லேருந்து பார்க்கும்போது அன்ரிசர்வ்டு எல்லாமே காலியாக தான் இருந்துச்சு. பட் வர வர சிதம்பரம், சீர்காழி அண்ட் மயிலாடுதுறை வந்தோடனே அன்ரிசர்வ்டு எல்லாமே ஜாம் பேக் ஆயிருச்சு. ஸோ இதுக்கடுத்து கும்பகோணம், தஞ்சாவூர் எல்லாமே இந்த அன்ரிசர்வ்டு நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ பின்னாடி ரெண்டு அன்ரிசர்வ்டு வந்து இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் எல்லாருக்குமே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு அன்ரிசர்வ் தான், எஸ்எல்ஆர்டி கூட கிடையாது.
ஒரு மணி நேரம் நின்றுச்சேன்னா உங்க சாமி.
மயிலாடுதுறைக்கு அப்புறம் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டேஷனான குத்தாலம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். ஸோ குத்தாலம் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையோட சரௌண்டட் ஏரியாவில் இருக்கிற ஒரு ஸ்டேஷன் தான். இது மயிலாடுதுறை பேஸில் ஆப்ரேட் ஆகுறதுனால இதுக்கு அடுத்து இருக்கிற குத்தாலம், ஆடுதுறை ரெண்டு ஸ்டேஷனும் நின்றுட்டு தான் கும்பகோணம் போகும். மீதி சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கும்பகோணம் தான் போய் நின்று பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறதே நம்ம சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே தான், மைசூர் டிவிஷன் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான், ஒன் மினிட் தான் ஹால்ட்டு. ட்ரெயின் கிளம்பிருச்சு. வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ நம்ம ஆடுதுறை அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோம். இந்த ட்ரெயினை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்கிறேன். இந்த ட்ரெயின் கடலூர் போர்ட்லேருந்து பெங்களூர் வரைக்கும் ஒரு நார்மல் மெயில் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் ஆப்ரேட் ஆகும். அண்ட் பெங்களூர் டு மைசூர் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் வந்து ரன் ஆகும். சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். இந்த கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் சம் மந்த்ஸ்க்கு மட்டும் ஆப்ரேட் ஆயிருக்குது. நைன்த் ஜான்வரி டூ தௌசண்ட் சிக்ஸில் தான் மைசூர்லேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ப்ராட்கேஜ் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் சம் மந்த்ஸ், அதாவது ஜான்வரியில் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஜூன் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை வரைக்கும் ப்ராட்கேஜ் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சதுனால கும்பகோணம்லேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இந்த ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து பதினெட்டு வருஷத்துக்கு மேலே மயிலாடுதுறையிலேருந்து மைசூருக்கு வந்து அந்த ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அங்கே பார்த்துருப்பீங்க எவ்வளோ மக்கள்னு. ஸோ பயங்கரமான கூட்டம். மயிலாடுதுறையோட கும்பகோணம்ல அதிகமான மக்கள் இந்த ட்ரெயினில் ஏறி இருக்கிறாங்க. அன்ரிசர்வ்டுக்கே அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அன்ரிசர்வ் தான் போட்டிருக்காங்க. பட் இந்தியன் ரயில்வேஸ் இப்போ ஒரு நைஸ் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லா ட்ரெயின்லையுமே நாலு அன்ரிசர்வ் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முதற்கட்டமாக நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில்களில் மட்டும் இந்த நான்கு அன்ரிசர்வ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நவம்பர் மந்த்லேருந்து நம்ம சதர்ன் ரயில்வேல ஆப்ரேட் ஆகிற லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ் எல்லாமே இந்த ஃபோர் அன்ரிசர்வ் வரப்போகுது. எஸ்டபிள்யூஆரில் ஜூலை மந்த்லேருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம். நெக்ஸ்ட் பாபநாசம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர் ஜங்ஷன் தான் இருக்குது. அவ்வளோதானே.
For the kind attention of the passengers, train number one six two three one Cuddalore Port Mysore Express from Cuddalore Port to Mysore via Thanjavur, Tiruchirappalli, Karur, Erode, Salem, Dharmapuri has arrived on platform number one.
Ah ah okay.
ஓகே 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 இந்த த- தஞ்சாவூர் வந்துட்டு என்ன வீடியோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
இப்போ
ஆ.
செவன் டென் பிஎம்க்கு தஞ்சாவூர் ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கும். இந்த கடலூர் மைசூர் எக்ஸ்பிரஸ் இந்த தஞ்சாவூர் ஜங்ஷன்லேருந்தே ஆரிஜினேட் ஆயிருக்குது. திருச்சி டு பெங்களூர் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கேஜ் கன்வர்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு பெங்களூர்லேருந்து மைசூருக்கும் திருச்சியிலேருந்து தஞ்சாவூருக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாமே பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ வந்து இது வந்து தஞ்சாவூர் டு மைசூர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரே எக்ஸ்பிரஸாக தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் சிக்ஸில் தான் கும்பகோணத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீரியட்லையுமே கேஜ் கன்வர்ஷன் முடிய முடிய தான் ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இந்த ட்ரெயின் போயிருக்குது. திருச்சி டு பெங்களூர் ஆரிஜினேட் ஆன ட்ரெயின் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு வந்துச்சு, அந்த சைடு மைசூருக்கு போணுச்சு. திருச்சி டு பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரி இருக்குது. அதுலேயுமே ஒரு பெரிய எக்ஸ்டென்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு, வாங்க ஜெர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
எடுத்து விடு, கீழே எடுத்து விடு நல்லா.
கடலூர் போர்ட்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் நம்மளை வேப் செவன் ராயபுரம் வந்து கூட்டிகிட்டு வந்துச்சு. ஸோ நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ரேக் ரிவர்சல் இருக்குது. வேப் ஒன் தான் நம்மளை இன்னைக்கு திருச்சிராப்பள்ளிலேருந்து ஈரோடு வரைக்கும் கூட்டிகிட்டு போக போகுது. ஈரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் இன்னொரு லோக்கோமோட்டிவ் போடுவாங்க, இன்னொரு ரேக் ரிவர்சல் வேறு இருக்குது. எயிட் டுவெண்ட்டி பிஎம்க்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கும். இங்கேருந்து ஷெடியூல் டிபார்ச்சர் டைமிங் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஃபைவ் பிஎம், இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. ஸோ லோக்கோலாமே லிங்க் பண்ணிட்டாங்க. வேப் ஒன் தான் இன்றைக்கி நம்மளை ஈரோடு வரைக்குமே கூட்டிகிட்டு போக போகுது. இந்த ம- கடலூர் போர்ட் மைசூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இந்த திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து ஆரம்பிச்சிருக்குது. வெறும் நாலே நாலு கோச் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து ஈரோடு வரைக்கும் போன பேசஞ்சரோட அட்டாச் பண்ணி க- ஈரோடு ஜங்ஷன் கொண்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா வர ஐலாண்ட் எக்ஸ்பிரஸோட வந்து அந்த நாலு கோச் அட்டாச் பண்ணி தான் பெங்களூர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெயினை திருச்சி டு பெங்களூர் வந்து ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் வந்து அப்போ ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் கூட. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் பார்த்தீங்கன்னா செப்பரேட் ட்ரெயினாகவே திருச்சி டு பெங்களூர் வந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஜ் கன்வர்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிய முடிய இந்த ட்ரெயின் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் அண்ட் அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து மைசூர் அப்படின்னு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஏரியாவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சு.
Link express operate ஆகிட்டு இருந்த ஒரு ட்ரெயின் செப்பரேட் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த ட்ரெயினோட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை நம்ம கரூரில் போய் பார்க்கலாம். ஏன்னா அதுக்கும் கரூருக்கு வந்து ஒரு லிங்க் இருக்குது. அதை பற்றி நம்ம கரூரில் போய் பார்க்கலாம். இவ்வாறு தான் திருச்சியும் பெங்களூரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு டெய்லி ட்ரெயின் அந்த ஒரு ட்ரெயின் தாங்க இருக்குது. இதை விட்டால் வேறு எந்த ட்ரெயினுமே கிடையாது. ஸோ திருச்சி டு பெங்களூர் ஆப்ரேட் பண்ண ஒரு ட்ரெயின் தான் இன்னைக்கு கடலூர்லேருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது ஒரு இந்த பகுதி மக்களுக்கு எல்லாமே ஒரு பயனுள்ள த ரயில் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கூடுதல் ரயில்கள் வந்து திருச்சியிலேருந்து பெங்களூருக்கு இயக்கணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாகவே இருக்குது. இதை தெற்கு ரயில்வே நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து நம்ம ஜேர்னியை கரூர் டைரக்ஷன் நோக்கி கண்டினியூ பண்ணி போகலாம். சிக்ஸ் மினிட்ஸ் டிலேவோட எயிட் ஃபார்ட்டி ஒன் பிஎம்க்கு நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே ரேக் ரிவர்சல் ஆப்போசிட் டைரக்ஷன் நம்ம போயிட்டுருக்கிறோம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம Villupuram Dindigul unreserved intercity express வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ ஜெர்னியை நெக்ஸ்ட் நம்ம கரூர் டைரக்ஷன் நோக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் பிஎம்க்கு Tiruchirappalli fort railway station reach ஆயிருக்கும். நம்ம ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் திருவெரும்பூர்லேயும் ஸ்டாப்பிங் இருக்கும். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்லேயுமே ஸ்டாப்பிங் இருக்கும். திருச்சியோட இன் அண்ட் அரவுண்ட் ஏரியா ரெண்டுலேயுமே ஸ்டாப்பிங் இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் தான் நம்ம வந்து ஃபுட் வந்து வாங்கியிருக்கிறோம். ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இ கேட்ரிங் ஆப்ஷனில் போய் ஜொமேட்டோவில் தான் நம்ம புக் பண்ணியிருந்தோம். ஒன் டென் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே திருச்சிராப்பள்ளியிலே வாங்கியாச்சு. திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்டில் நம்ம ட்ரெயினுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் தான் ஸ்டாப்பிங். ஸோ விசில் ஊதிட்டாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா நமக்கு குளித்தலை ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஸ்டாப்பிங்காக இருக்குது. டென் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு கரூர் ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கும். கரூர் ஜங்ஷனில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதா சொல்லியிருந்தேன். தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ்க்கும் இந்த கடலூர் மைசூர் எக்ஸ்பிரஸ்க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு. இந்த ரெண்டு ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடப்பட்ட பீரியடில் லிங்க் எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. திருச்சி டு பெங்களூர் போன ஸ்ட்ரைட் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் டு திண்டுக்கல் வந்து பிராட் கேஜ் லைன் வந்து புதுசாக வந்து போட்ட பிறகு மதுரையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட கோச்சஸ் வந்து கரூரில் கொண்டாந்து ஜாயின் பண்ணி அகைன் பெங்களூருக்கு ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் குறிப்பிட்ட பீரியடில் வந்து ரெண்டுமே செப்பரேட் ட்ரெயினாக பைஃபர்கேட் பண்ணிட்டாங்க.
So Bangalore to Madurai, Bangalore to Trichy அப்படின்னு ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. லேட்டர் பார்த்தீங்கன்னா மைசூர் லைன் வந்து ப்ராட்கேஜாக கன்வெர்ட் பண்ண பிறகு ரெண்டு ட்ரெயினுமே மைசூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. மைசூர் டு மதுரை, மைசூர் டு திருச்சி அப்படின்னு ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த ட்ரெயினும் அந்த ட்ரெயினும் இப்போ மைசூர் வரைக்குமே போயிட்டு இருக்குது, தமிழ்நாட்டிலேருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுதான் இது ரெண்டுக்குள்ள கனெக்ஷன். அந்த ட்ரெயின் மதுரையிலேருந்து தூத்துக்குடி போயிருச்சு. இந்த ட்ரெயின் இங்கேருந்து திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறைன்னு இப்போ கடலூர் வரைக்கும் போயிருச்சு. ஸோ தூத்துக்குடி மைசூர் அண்ட் கடலூர் மைசூர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸாக பல காலங்களுக்கு முன்னாடி ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஜெர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம் ஈரோடு ஜங்ஷன் நோக்கி.
Tuticorin Mysore Express from Tuticorin to Mysore via Erode Salem Dharmapuri குறிப்பிட்ட நேரம் இருபத்தி இரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் பிளாட்ஃபார்ம் நம்பர் மூன்று குறித்த நேரப்படி வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या एक छः।
ஸோ நீங்கள் இந்த ட்ரெயினோட அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்துட்டீங்கனாலே தெரியும், தூத்துக்குடி மைசூர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு பின்னாடியே வருது. ஸோ ஒரு காலத்தில் ரெண்டுமே லிங்க் எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆனதுனால தான் பேக் டு பேக் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது இப்போ வரைக்குமே. கரூர் ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புகழூர் ஸ்டாப்பிங் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் நமக்கு ஈரோடு ஸ்டாப்பிங்கே இருக்குது. லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு Erode junction railway station reach ஆயிருக்கும். அகைன் ஒரு rake reversal plus loco change இருக்குது. ரெடியாக பார்த்தீங்கன்னா வேப்ஸ் ஒன் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. மேபி இங்கேருந்து மைசூர் வரைக்கும் அந்த லோக்கோ மட்டும் தான் லீட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நான் போய் தூங்க போகிறேன். அண்ட் இந்த ஈரோடு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பெட்டி வந்து திருச்சியிலேருந்து கொண்டு வந்து ஐலாண்ட் எக்ஸ்பிரஸோட ஜாயின் பண்ணாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் அந்த பீரியடில் நடந்த ஒரு மேட்ரு. ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி போயிருக்கும். அண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் இதுக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்கும். மூணு ட்ரெயினும் ஆர்டராக போகும். ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ், மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ், அதாவது இப்போ போகிற கடலூர் எக்ஸ்பிரஸ், அண்ட் அதுக்கடுத்து வர தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ், எல்லாமே ஒரு காலத்தில் ஓடுன ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் தான். ஸோ இதுக்கு அடுத்து சேலம் ஜங்ஷன் அண்ட் ஹொசூர் இந்த ரூட் வழியாக வந்து நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூர் போக போகிறோம். ஸோ மார்னிங் கேஎஸ்ஆர் பெங்களூரில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். And then good night from Erode junction.
यात्रियों कृपया ध्यान दीजिए, गाड़ी संख्या एक दो शून्य दो आठ शताब्दी सुपरफास्ट एक्सप्रेस।
Finally Bangalore railway station reach ஆயாச்சுங்க. கடலூர் போர்ட்லேருந்து மைசூர் வரைக்கும் ஆப்ரேட் ஆகிற டெய்லி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் கடலூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் இன்னைக்கு ஒரு ஃபுல் ட்ராவல் ஜேர்னி முடிச்சிருக்கிறோம். இந்த ட்ரெயின் கண்டினியூஸாக மைசூர் வரைக்குமே போக போகுது. கடலூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் எக்ஸ்பிரஸாக ட்ராவல் ஆன இந்த ட்ரெயின் பெங்களூர்லேருந்து மைசூர் வரைக்கும் சூப்பர் ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆக போகுது. அண்ட் ஒரே ஒரு ஏசி த்ரீ டயர் கோச் மட்டும் பார்த்தீங்கன்னா சிசி கோச்சாக வந்து ட்ராவல் ஆகும். கடலூர் போர்ட்லேருந்து த்ரீ ஃபார்ட்டி பிஎம்க்கு கிளம்புன நம்ம ட்ரெயின் கேஎஸ்ஆர் பெங்களூருக்கு ஃபைவ் டுவெண்ட்டி ஏஎம் கிளம்பி ரீச் ஆயிருச்சு. ஒரு பர்ஃபெக்டான ஓவர் நைட் ட்ரெயினாக பெங்களூருக்கு இருக்குது. ப்ளஸ் பெங்களூரோட கேஎஸ்ஆர் பெங்களூர் பிஸ் பெங்களூர் சிட்டி ரயில்வே ஸ்டேஷன்லேயே வரதுனால இங்கே இருக்கிற எல்லா ஏரியாவுக்குமே அக்சசபிள் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். ஸோ கடலூர் போர்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கனால அந்த மக்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இத்தனை வருஷமாக மயிலாடுதுறையிலேருந்து மைசூர் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த ட்ரெயின் இப்போ கடலூர்லேருந்து மைசூர் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அதில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் லாக் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And then it's bye from Sibi Kumar from K S R Bangalore.